உடல் உபாதைகள், மனக்கவலைகள், மனக்குழப்பங்கள், மன சஞ்சலங்கள் 24ஆம் ஆண்டு ஏகப்பட்ட மன உளைச்சலுக்கு ஆளான, எதை செய்யலாம், எதையும் துணிந்து எதையும் ஒரு முடிச்சு செய்ய முடியாமல் அவதிப்பட்டிருந்த நீங்கள் இந்த ஆண்டு அதிலிருந்து விடுபட்டு மிக உற்சாகமாக, மிக தெளிவாக, ஆரோக்கியமாக இருக்க போகிறீர்கள். அதனால் ஒரு மன நிம்மதி, மன தெளிவு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க ஐயா. என்ன ஐயா இப்படியே சொல்கிறீங்க, எதுவும் நடக்கலையே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இந்த ஆண்டு உறுதியாக உங்களுக்கு பிரச்சனைலாம் சால்வ் ஆகுது. நீங்கள் கற்பனை பண்ணி வச்சிருந்த இடம் வாங்கணும்னு இருந்தால் அது கண்டிப்பாக இடம் வாங்க போகிறீங்க. வீடு கட்டணும்னு ஒரு கற்பனை இருந்தால் அந்த கனவு இல்லம் நிஜமாக போகுது. வெளிநாடு படிக்க வைக்கணும்னா படிக்க வைக்கலாம், வெளிநாடு அனுப்பி டாக்டருக்கு இன்ஜினியருக்கு வெளிநாடுக்கு அனுப்பலாம். ஹாஸ்டல் தங்கி படிக்கணும்னு நினச்சாலும் ஹாஸ்டல் தங்கி படிக்க வைக்கலாம். அதெல்லாம் மேன்மை தரும். குரு வாழ்க, குருவே துணை. இப்பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள், சகோதர சகோதரிகள், ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் உங்கள் கண்ணமங்கலம் அருள்வாக்கு ஜோதிடர் சேட்டுவின் பணிவான வணக்கம். நாம் இப்பதில் காண இருப்பது ஆண்டு பலன் வரிசையில் 2025ஆம் ஆண்டுக்கான பலன்கள் மேசராசி முதல் meena rasi வரையில் எவ்வாறு இருப்போம் என்பதை பாருங்கள், பார்ப்போம். meena rasi நண்பர்களே, இந்த ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் ஜென்ம சனியாக நமது ராசியில் வந்து அமரப் போகிறார். நமக்கு நம்ம ராசியில் இருந்த ராகு பகவான் நமக்கு 12ஆம் இடத்தில் மே 18ஆம் தேதி வந்து அமரப் போகிறார். குரு பகவான் மார்ச் 21ஆம் தேதி நமக்கு 4ஆம் இடம் கேந்திர வீட்டில் வந்து அமரப் போகிறார். 6ஆம் இடத்தில் கேது பகவான் மே 18ஆம் தேதி வந்து அமரப் போகிறார். இதன் காரணமாக நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது நம்ம ராசிக்கு வாருங்கள், விரிவாக பார்ப்போம். நமக்கு இதுவரையில் இருந்த உடல் உபாதைகள், மனக்கவலைகள், மனக்குழப்பங்கள், மன சஞ்சலங்கள் 24ஆம் ஆண்டு ஏகப்பட்ட மன உளைச்சலுக்கு ஆளான, எதை செய்யலாம், எதையும் துணிந்து எதையும் ஒரு முடிச்சு செய்ய முடியாமல் அவதிப்பட்டிருந்த நீங்கள் இந்த ஆண்டு அதிலிருந்து விடுபட்டு மிக உற்சாகமாக, மிக தெளிவாக, ஆரோக்கியமாக இருக்க போகிறீர்கள். உங்களுக்கு இருந்த அந்த பொருளாதார தடைகள் விலகப் போகிறது.
வீண் விரயம், தேவையில்லாத குடும்பத்தின் செலவு, சண்டை சச்சரவு, செலவு, காசு பத்தலை, இப்படி இருந்த குழப்பங்கள்லாம் நீங்க போகுது. வருமானம் பெருக போகிறது. உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்கள் உழைப்புக்கேற்ற ஒரு நம்பிக்கை, அதாவது ஒரு நல்ல பெயர், பேரும் புகழும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் வேர்வை சிந்தி உழைக்கிறீங்க, வேர்வை சிந்தி உழைக்கிறீங்க, வேர்வை தண்ணி பூமியில் விழுது, அந்த பூமாதேவி உங்கள் தண்ணியை ஏற்றுக்கிறா. அந்தளவு உழைக்கிற நீங்கள் அதுக்கு உண்டான பலன் இந்த ஆண்டு கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்க போகுது. குடும்பத்தில் உங்களை இழிவாக அவமதியாக யாராவது பேசியிருந்தாலும் அவர்கள் தவறை உணர்ந்து உங்களை நல்வழி நடத்துவார்கள். கணவன் மனைவிக்குள்ளே இருந்த அந்த பிரச்சனை, ஈகோ பிரச்சனை, மன ஒற்றுமை இல்லாத பிரச்சனை எல்லாம் நீங்க போகுது. ஒருத்தர் கண்டா ஒருத்தர் பிடிக்கல, குடும்ப உறுப்பினர் பிள்ளை கண்டா பெற்றோருக்கு பிடிக்கல, அப்பாவுக்கு பிடிக்கல, அம்மாவுக்கு பிடிக்கல, புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே பிடிக்கல, மனசுக்குள்ளே ஒரு ஈகோ பிரச்சனை, கஷ்டங்கள், இதெல்லாம் வந்து பனி போல் விலக போகுது. இந்த ஆண்டு குடும்பத்தில் மகிழ்ச்சி உங்க போகிறது. ஜென்ம சனியாக இருந்தாலும் உங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இல்லை. பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். அவர் வந்து குடும்ப நிறையில் உங்களுக்கு பாதிப்பு அதிகம் தரமாட்டார். அப்படி உங்களுக்கு மனசுக்குள்ளே இருந்தாக்கா நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபடலாம். வேறு யாரும் இல்லை, ஆஞ்சநேயரும் குலதெய்வம் வழிபட்டாலே நீங்கள் அதிலேருந்து விடுபட்டு கஷ்டங்கள்லாம் விலகி நீங்கள் எடுக்கிற முயற்சி அனைத்தும் வெற்றி கிடைக்கும். 2024 நீங்கள் தடைப்பட்டிருந்த அனைத்து வேலைகளும், பெண்டிங் ஒர்க் என்னென்ன இருக்குதோ பாருங்கள், அதெல்லாம் இந்த ஆண்டு கண்டிப்பாக இறுதிக்குள் முடிவடைய போகுது. தாமதம் இல்லாமல் நடத்தி கொடுக்க போகுது. உங்கள் குலதெய்வம் அருள் உங்களுக்கு எப்பவுமே உறுதுணையாக நிற்கிது. உங்களுடைய இடத்துல இருந்த சிக்கல்கள் இந்த ஆண்டு விலகப்பட போகுது, தீரப்போகுது. பாகப்பிரிவினை செய்யாமல் இருந்தீங்களாங்களோ அதெல்லாம் முடிய போகுது. ஏதாவது வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இருந்தால் கூட இந்த ஆண்டு உங்களுக்கு முடிவுக்கு வந்துட போகுது. அதனால் வந்து ஒரு மன நிம்மதி, மன தெளிவு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க ஐயா. என்ன ஐயா இப்படியே சொல்கிறீங்க, எதுவும் நடக்கலையே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இந்த ஆண்டு உறுதியாக உங்களுக்கு பிரச்சனைலாம் சால்வ் ஆகுது. நீங்கள் கற்பனை பண்ணி வச்சிருந்த இடம் வாங்கணும்னு இருந்தால் அது கண்டிப்பாக இடம் வாங்க போகிறீங்க. வீடு கட்டணும்னு ஒரு கற்பனை இருந்தால் அந்த கனவு இல்லம் நிஜமாக போகுது. வீட்டுக்குள்ளே நீங்கள் புது வீடு, புது மனை விழா நடத்த போகிறீங்க. வாடகை வீட்டில் இருக்கிறவங்க கூட எவ்வளோ நாளைக்கு வாடகையில் இருக்கிறதுன்னு கஷ்டப்பட்டு இருந்த நீங்கள் உங்கள் மன நிம்மதி அடையும் மலை இந்த ஆண்டு ஒரு இடம் வாங்குவீங்க. இடம் வாங்கி கண்டிப்பாக அது வீடு கட்டுறதுக்கு யோகம்லாம் இருக்குது. வாடகை வீட்டில் இருந்த தொல்லைகள் நீங்கி வெளியே வர போகிறீங்க. இல்லை வாடகை வீட்டில் இருக்கிறவங்க ஓனர் கூட பிரச்சனை, அக்கம் பக்கம் பிரச்சனை, இந்த வீட்டில் என்ன ஏதாவது ஒரு முன்னேற்றமே இல்லையே, இடம் மாறலாமா, வீடை மாற்றலாமா அப்படின்ற கற்பனை யோசனையில் இருக்கிறவங்க கூட அதெல்லாம் நீங்கி அதே இடத்துல நீங்கள் இருக்கலாம். இடம் மாற்றணும்னு அவசியம் கிடையாது. அதிலே உங்களுக்கு மேன்மை தர இந்த ஆண்டு.
அப்படியே மாற்றணும்னு நினச்சாலும் நீங்கள் மாற்றலாம், அதுவும் ஒரு தப்பு கிடையாது. இந்த ஆண்டு எதுக்கும் இடம் மாற்றத்துக்கும் சிறப்பாக இருக்கிறது. உங்களுடைய ஆதாயமெல்லாம் நல்லபடியாக வீண் விரயம் ஆகாமல் இருக்க இந்த ஆண்டு சிறப்பாக இருக்குது. உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேச்சு கேட்கலாம், விளையாட்டாகிறானுங்க, ஃப்ரெண்டு சேராத ஃப்ரெண்டு கூட சேர்ந்து கெட்டு போகிறானுங்களேன்னு அப்படின்றத நீங்கள் மனவேதனைப்படுறீங்களா, கஷ்டப்படுறீங்களா? அவன் சொல்லி பார்த்தோம், திட்டி பார்த்தோம், அடித்து பார்த்துட்டோம், பசங்க கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்களா, மன வேதனை, அதெல்லாம் இந்த ஆண்டு விலக போகுது. அவர்களே அவர் தவற விழுந்து திருந்தி தேவையில்லாத நட்பு வட்டத்தில் கட் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் சொல்கிற பேர் கேட்டு நடப்பாங்க. படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்துவாங்க. முன்பு இருந்ததை விட இந்த ஆண்டு அதிக மதிப்பெண்கள் பெற்று மார்க் வாங்குவாங்க. நீங்கள் வெளிநாடு படிக்க வைக்கலன்னாலும் படிக்க வைக்கலாம், வெளிநாடு அனுப்பி டாக்டருக்கு இன்ஜினியருக்கு வெளிநாடுக்கு அனுப்பலாம். ஹாஸ்டல் தங்கி படிக்கணும்னு நினச்சாலும் ஹாஸ்டல் தங்கி படிக்க வைக்கலாம். அதெல்லாம் மேன்மை தரும். உங்கள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை தேவை. பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. உங்களுடைய ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் அக்கறை தேவை. உங்களை வாழ விடக்கூடாதுன்னு நினச்ச எதிரிகளும் உற்றார் உறவினரும் உங்கள் பக்கம் தலையெடுத்து வைக்க மாட்டாங்க. இந்த ஆண்டு திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அதனுடைய தாக்கத்திலேருந்து உங்களுக்கு விடுபடுவீங்க. தொழில் முன்னேற்றம் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் சிறப்பாக இருக்குது. கலைத்துறையில் நடனம், புகைப்பட கலைஞர்கள், சினிமா துறைகள், விளையாட்டு வீரர்கள், ஸோ அனைவருக்குமே இந்த ஆண்டு ஒரு மிகப்பெரிய ஏற்றம் மிகுந்த ஆண்டாக அமைகிறது. ஒரு பொற்காலம் என்றே சொல்லலாம் கலைத்துறையினருக்கு. அதனால் கலைத்துறை ஆர்வம் அதிகம் உள்ளவர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கிறது. தொழில் செய்பவர்கள், பார்ட்னர்ஷிப்பில் செய்பவர்கள், உங்களுக்குள்ள இந்த மனஸ்தாபம் விலகி இந்த ஆண்டு ஒரு நிம்மதி பெருமிச்சு விடுவீர்கள். பார்ட்னர்ஷிப்புக்குள்ள இருந்த அந்த மனக்கசப்பு, அந்த கஷ்டங்கள், இந்த பேப்பர் பிரச்சனை, பாண்டு பிரச்சனை எதாக இருந்தாலும் அதை விலகி கண்டிப்பாக நீங்கள் ஒற்றுமையாக இருப்பீங்க, தொழில் மேம்படுத்துவீங்க. ஃபைனான்ஸ் தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக இருக்குது. அதே போல் இந்த real estate, agent, commission, broker தொழில் இதெல்லாம் வந்து ரொம்ப அமோகமாக இருக்குங்க. இந்த ஆண்டு நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல வருமானம் கிடைக்கும். சீரும் சிறப்புமாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமையும். தொழில் வந்து சொந்தமாக செய்யணும்னு விருப்பப்பட்டு யாராவது அதுக்குண்டான முயற்சி எடுக்கிறீங்களா, இந்த ஆண்டு எடுக்கலாம், முயற்சி ஓப்பன் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக இருக்குது இந்த ஆண்டு. 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு மேன்மையான ஆண்டாக இருக்கிறதுனால தொழில் மேன்மை பெறும். வேலைவாய்ப்பு தேடிக்கொண்டு இருக்கும் அரசு ஊழியர்கள், அரசாங்க வேலைக்காக மாணவ மாணவிகள் இந்த ஆண்டு கண்டிப்பாக படித்து மார்க் அதிகம் வாங்கி நீங்கள் வேலைக்கு போவீங்க, இன்டர்வியூலும் பாஸ் ஆவீங்க. ஏற்கனவே ஏதாவது எழுதியிருந்தால் கூட உங்களுக்கு நல்லபடி ரிசல்ட் வரும். 24ஆம் ஆண்டு கிடைக்காத வேலை வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு இந்த ஆண்டு அமோகமாக கிடைக்கும். 25ஆம் ஆண்டு சிறப்பாக இருக்கும். IT field உடனடியாக கிடைக்கும். கம்பெனி மூலிமா வெளிநாடு போகிற யாராவது ஐடியா இருந்தால் கண்டிப்பாக உங்களை வெளிநாடுக்கு அனுப்புவாங்க. உங்களுக்கு கம்பெனியால் உங்களுக்கு ஆதாயம் இருக்குது, மேல் அதிகாரியால் உங்களுக்கு ஆதாயம் இருக்குது, நல்ல பேரும் புகழ் இருக்குது.
டீம் ஒர்க் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்கள் கம்பெனியில் டீம் ஒர்க்காக செய்கிறீங்களா, ஒரு ப்ராஜெக்ட் செய்கிறீங்களா, இதெல்லாம் ரொம்ப அமோகமாக இருக்குது. நீங்கள் வந்து ஒரு நல்ல பேரோட பேரும் புகழோட அதெல்லாம் முடித்து கொடுப்பீங்க. குறிப்பிட்ட டைமில் முடித்து கொடுத்து கம்பெனி மேனேஜர்கிட்ட நல்ல பேர் வாங்குவீங்க. ட்ரான்ஸ்ஃபர் கேட்டுக்க காத்திருக்கிறவங்க கூட கண்டிப்பாக இந்த மாதம் இந்த ஆண்டு ட்ரான்ஸ்ஃபர் கண்டிப்பாக வரும். நீங்கள் எதிர்பார்த்த இடத்துக்கே நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கலாம். உங்களுடைய அதாவது வெளிநாட்டு பயணம், வெளியூர் பயணம், இந்த ஆன்மீக பயணம் இதெல்லாம் வந்து ரொம்ப அமோகமாக, சிறப்பாக, லாபகரமாக உங்களுக்கு இந்த ஆண்டு அமைகிறது. இதுக்கு நான் அதாவது ரொம்ப நாளாக நீண்ட நாளாக கோயிலுக்கு போக முடியலையே, அந்த கோயிலுக்கு போக முடியல, இந்த குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல, இப்படி வந்து தள்ளிகிட்டே போகுதுன்ற அந்த தடைகள்லாம் விலகி இந்த ஆண்டு நீங்கள் அனைத்து நீங்கள் ஆன்மீக பயணம் மேற்கொள்ளலாம். தெய்வ அனுகூலம் நல்லா இருக்குது. உங்களுடைய வண்டி வாகனம் வாங்குகிற யோகமும் நல்லா இருக்குது. பெட்ரோல் வண்டி வச்சு கூட எலக்ட்ரிக் வண்டி வாங்குறதுக்கு யோகம் இருக்குது. Electric bike, scooter, electric vehicle வாங்கலாம். நீங்கள் பைக்கில் பாருங்கள், கார் வாங்குகிற யோகமும் இருக்குது இந்த ஆண்டு. கண்டிப்பாக கார் வாங்கிங்க. சாதாரணமாக கார் வச்சுருக்க லக்ஸரி காரு வாங்குகிற யோகமும் இருக்குது இந்த ஆண்டு. ஸோ அந்த அளவுக்கு உங்கள் முன்னேற்றம் உங்களுக்கு படிப்படியாக முன்னேறும். 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு சனியால் எந்த பாதிப்பும் வராது. நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். சனி பகவான் உங்களுக்கு கூடுமான அளவில் தாக்கத்தை குறைவாக தான் கொடுப்பார். அதனால் அந்த கூடுமான வரையில் நீங்கள் குலதெய்வத்தையும் ஆஞ்சநேயர் வழிபட்டு உங்கள் இந்த ஆண்டை உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக மாற்றிக்கொண்டு வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.